கிடையாது. புடிக்கிறதே இல்ல எனக்கு போய்.
ஆ.
ஏன்னா பார்த்தப்ப எல்லாருமே புது ஆளுங்க கிடையாது. எல்லாம் பழைய ஆளுங்க.
எங்க அப்ப இருந்ததெல்லாம் பழைய ஆளுங்க, இப்ப யாருமே இல்லை, எல்லாமே புதுசு.
அப்போ அப்ப எப்படி சொல்றது? அப்போ நாங்க நானு அந்த ரவுடி பாப்பாலாம் வரும்போது வண்டி நீங்க, வனிதா, அப்புறம் யாரு?
வீடு கொளுத்தி வீடு கொளுத்தி.
அ வீடு கொத்தி அர்ஜுனு.
ஆ அர்ஜுன் இப்ப இருக்கானா இல்லையா?
இல்ல நான் போய் நான் போய் பார்க்கவே இல்லைங்க நேத்து ரெண்டு நிமிஷம் போன அப்பவும் சொல்லிட்டு வந்துட்டேன். சாரிங்க்கா நான் கொஞ்சம் பிஸிங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் வெளிய. ரொம்ப நேரம் மெசேஜ் பண்ணல.
அர்ஜுன அப்பப்ப ஐடி மாறி மாறி வந்தான்ப்பா இருந்தானே. அர்ஜுன் கடைசி ஆரம்பத்துல இருந்தே இருப்பான், கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டே இருப்பான்.
இல்ல இல்ல அவர் இருப்பாரு.
லவ் பண்ற.
எனக்கு தெரிஞ்சு இருப்பாரு. அதுவும் இல்லாம பேட் கமெண்ட்ஸ்லாம் பயங்கரமா வருது அந்த அக்காவுக்கு.
ஆமா, இப்ப ஸ்பேனர் நானா ஸ்பேனர் ஸ்பேனரே வெளில வரக்கூடாதுன்னுவான். இப்ப என்னன்னா நிறைய பேர் ஸ்பேனர் வச்சு நிக்கிறாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒருத்தர்.
இல்ல இல்ல பார்த்தேன், கமெண்ட்ஸ் பார்த்தேன். நெறைய பேட் கமெண்ட்ஸ் வருது.
ஆமா, முதல்ல வியூஸ் கிடையாது, இப்ப வியூஸ் நிறைய வருது. அப்பெல்லாம் யார் வியூஸே இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. நானும் அவங்க மட்டும் ரெண்டே பேர் மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்போம். அவங்களே சொல்லுவாங்க, அண்ணா போர் அடிக்கிற மாதிரி இருந்தா வேற எங்கேயாவது வெளி-" எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், விட்டுட்டு தனியா எப்படி விட்டுட்டு போறது.
இப்பல்லாம் இப்பல்லாம் லைக் இரநூறுக்கு மேல வருதாட்டுக்குது.
ஆமா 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 ஆமா. பாரு, நல்லா இருக்கட்டும், நல்லா இருந்தா சரிதான். நம்மள மறந்துட்டாங்க, சரி போனா போதும்.
நான் நான் ஒரு நான் ஒரு வாட்டி இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இடையில கேட்டேன். இருக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கேட்டேன். என்னங்க்கா பழைய ஆளுலாம் யாரையுமே காணோம்னு சொல்லி கேட்டேன்.
ஆ ஆ.
அப்ப வந்துட்டு தெரியல, யாரும் வரதில்ல. எல்லாம் வேற லெவல்.
அதான் வியூஸ் குறைஞ்சுது. ஜா வியூஸ் நிறைய வந்ததுன்னா எல்லாரும் ஜாலியா பேசலப்பா. யாருமே இல்லாதப்ப யாரு வருவா?
அதான் அதான்.
ஆளு குறைஞ்சது. நான் அப்படி இருந்தேன், நான் இருந்தேன். அவனுங்களா வந்து இந்த அந்த ஆள்லாம் போனது வரையும் நல்லது, பரவாயில்ல. எல்லாமே அப்படியே புதுசா டோட்டலே மாறி போச்சு. எப்படிதான் படார்னு வந்ததுன்னு தெரியல. ஒரு நாள் வந்தது, அன்னைக்கு நான் தான் இருந்தேன். என் ஸ்பேனர் இல்லை அப்பெல்லாம் நான் கோவத்துல தான் இருக்கிறேன். இருந்தாலும் எட்டி பார்க்கும்போது மெசேஜ் நிறைய பேட் கமெண்ட் வந்தது. ஸ்பேனர் என்கிட்ட ஸ்பேனர் இருந்தது. நான் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டே இருந்தேன்.
ஆ.
விடிய விடிய தூங்காம. அப்புறம் நாள் ஆக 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 நிறைய வந்தது. அப்புறம் அந்த ஏன்னு சொல்லி ஒரு ஐடி ஸ்பேனர் வச்சிருப்பான் பாருங்க, சசி. அவரும் கோயம்புத்தூர் தான் தெரியுமா?
யாரு?
அந்த சேனல் ஏன்னு ஒரு ஒருத்தர் ஸ்பேனர் வச்சிருப்பாரு. ஏ ஏ
நான் அதிகமா யாரு நான் யாருங்க அதிகமா வந்து பேசுவேன். வந்தா உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன், இல்ல வனிதாவுக்கு பண்ணுவேன். அத விட்டா அந்த அக்காவுக்கு பண்ணுவேன். அவ்வளோதான். வேற யாருக்குமே பண்ண மாட்டேன். அவ ரவுடி பேபி வந்தா அவளுக்கு பண்ணுவேன்.
அந்த ஏன்னு அவருக்கு இப்ப அவரும் வேற எந்த சேனலுக்கும் போக மாட்டாரு. இந்த சேனல் மட்டும்தான் வருவாரு. அவர் கோயம்புத்தூர் தான் அவரு. சசி, அவர் பேர் சசி.
ம்.
அவரு கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்தாரு.
ம்.
பார்த்தாங்க. அப்புறம் இன்னொரு ஆள் வந்தது ஸ்பேனர் ஆளு. அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். நான் அந்த சேனல் வந்த பிறகு நான் எப்படியும் பர்மனெண்டா போயிட்டு போக பாருங்க. போயிட்டு போனா எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம் அந்த சேனல் எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டேன். எல்லாரும் என்ன திட்டினாங்க. புதுசா ஏதோ ஒண்ணு வந்தது, மான் குட்டி தேன் குட்டின்னு சொல்லிட்டு போயிட்டு.
அந்த அக்காவையே வந்துட்டு பிளாக் பண்ணி அந்த அக்காவோட இதுவே வந்துட்டு ஐடியே வந்துட்டு பண்ணலாம்.
ஒரு சில நேரம் பேச்சு ஒரு மாரியா பேசுறாரு.
ஆமா, அன்னைக்கு ஒரு வாட்டி என்கிட்ட அப்படியே பேசினாங்க. இடையில ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி. அது எனக்கு புடிக்கல. அதனால தான் அந்த லைவுக்கு அதிகமா வராம இருக்கேன்.
ஆமா, நல்லா இப்ப நல்லா பண்றாங்க.
அது
ஷார்ட்ஸ் வீடியோலாம் இப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. நான் இது மாதிரிதான்
அது அது யாரோ அவன் சுதாகர்லாம் வந்துட்டு சுதாகர்லாம் வந்துட்டு கேட்டுருக்கான் அந்த அக்காட்ட. அந்த அக்கா கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவன் சின்ன பையன் என்னை பத்தி சின்ன பையன் சொல்லிக்கிறாங்க.
என்னன்னு
எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு.
எப்படி சுதாகர் என்ன கேட்டாங்க?
அந்த அக்காட்ட வந்து அந்த அக்கா வந்து என்கிட்ட கேட்டாங்க, தமிழே இந்த மாதிரி என்னைய எப்படி சொல்றது எல்லாத்தையும் லிங்க் அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
நான் வந்து விளையாட்டுத்தனமா வந்து ஒரு வார்த்தை சொன்னேன், அக்கா செலவு செலவாகுக்கா அப்படின்னு சொன்னேன். இது தப்புங்களா?
ஆ ஆ, ஆமா ஆமா, அது அன்னைக்கு நான் இருந்தேன். லிங்க் ஷேர் பண்ணுன்னு சொன்னேன்.
அப்ப நான் சரியா சின்ன பையன் சொன்னோன்னே அவன் தான் சின்ன பையன், அந்த அக்கா சின்ன பையன் சொன்னோன்னே சரியா என்னங்கக்கா சின்ன பையன்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க.
ஆ.
திட்டிட்டேன் அந்த அக்கா மெசேஜ்ல.
ஆமாமா, அன்னைக்கு நான் இருந்தேன். சின்ன கொஞ்சம் செலவாகும்னு விளையாட்டுக்கு சொன்னீங்க. ஷேர் பண்ணணும்னாக்கா நெட்டு செலவாகும் அப்படின்றதுக்காக நீங்க விளையாட்டுக்கு சொன்னீங்க. அதுக்கு அவங்க ஒரு மாதிரியா பேசிட்டாங்க. நான் போயிருந்தேன், லைவ்ல தான் இருந்தேன். நான் ஸ்பேனர் வச்சுக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு புடிக்கவே இல்லை. அதனால தான் பிடிச்சி திட்டி விட்டேன். அப்புறம் வனிதா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சொன்னாங்க, அதனால நான் வர்றதில்ல லைவுக்கு.
ம்.
அவ எப்பவுமே லிங்க் ஷேர் பண்ணிடுவா.
ஆ.
அதனால வருவா. வந்தா உங்க கூட வனிதா கூட பேசுவோம். அந்த அக்கா ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்டிங் வந்து அந்த அக்கா நல்லா பேசினாங்கன்னு இந்த அக்கா கூட பேச பிடிக்கும். வர வர அந்த அக்கா பேச பிடிக்காதனால தான் வரதே இல்லை.
ஆ.
அது இப்போ ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க புதுசு புதுசா. யாரோ யாரோ மெசேஜ் பண்றாங்க, யாருன்னே தெரியல. பழைய ஆளுங்க ஒருத்தர் கூட இல்லை.
யாரோ இருக்கிறாங்க. இவங்களும் இப்போ புதுசா புது உறவு வச்சுக்கிட்டு அக்கா தம்பி அதெல்லாம் ரொம்ப பெ- அவரு என்கிட்ட அன்னைக்கு கேட்டேன். சொல்ல நான் மெம்பர்ஷிப் நான் சூப்பர் சாட் பண்ணேன்னு யார் சொன்னது? நான் அந்த மாதிரி பண்ண சொல்லலை, எனக்கு சொல்லாம விட்டுட்டாங்க. அங்க இது போல சூப்பர் சாட் பண்ணலாம்னு சொன்ன பிறகு தான் தெரியுது.
ம்.
பண்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம் என்கிட்ட. எல் ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு எல்லாமே சாதாரண ஒரு ஸ்பேனர் கொடுக்க தெரியாது அவங்களுக்கு. எல்லாமே நான் தான் சொல்லி சொல்லி கொடுத்தேன் ஒவ்வொன்றா. அவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் என்கிட்ட ஒன்று மறைச்சிட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ வாட்ச் அவர் வந்துருச்சுன்னா எப்படிலாம் லைவ் போடணும் எல்லாமே சொல்லி கொடுத்தேன். இதெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது, எல்லாரும் மாறி.